காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வர்றனே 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 வர்றனே.
அட உன்னலட மலையா கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசுல இடம் பிடிச்ச எலெக்ஷன்ல ஜெயிச்ச ஊரு சனமுக்குல காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
ஓஹோ ஆஹா வர்றியா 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 வர்றியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பார்த்து உன்னும் தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
இளவட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
இளசுகளை தடுத்தாலும் கேட்காது, பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
காணக்கரும்பு கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மயக்கு பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே பிள்ளாலே ஒண்ணுமே நல்லாலே ஒண்ணுமே நல்லாலே தங்கமே பிள்ளாலே ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பங்கடிச்சு ஆடி விளையாடு.
சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு விட்டு புட்டு இங்கே வந்து பாரு.
சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே புகழ் தேடு. இளமையது போனால் திரும்பாது.
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மயக்கு பாட்டு சொல்லி மாட்டு ஒண்ணு தரியா தரியா
வரியா வரியா தரியா தரியா.
மனசிடம் முடிச்சா இலசுகளை தேய்ச்சா ஊரு சனம் முக்குல
அடி தூள் கிளப்புறீங்க. மியூசிக் பார்ட்டி பியூட்டிஃபுல்லா அடிக்கிறீங்க.
என்னடி சொல்லலாம், ஒண்டர்ஃபுல்லா பாடுறீங்க.
நல்லா வெயிட்டா விழுது கட்டார் மட்டார்னு அடி.
ஏங்க நீங்க என்னங்க எங்களுக்கு பாராட்டுறீங்க?
முரட்டு ஆளுங்க,
ஏன்
உங்க பாராட்டு எங்களுக்கு அவசியம் வேணும். அதே சமயம் ஒண்ணுமே இருக்காது, 8 மணி நேரம் அதுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு கிடப்போம். ராத்திரி 10 மணிலேருந்து காலையிலேருந்து.
அதை சொல்லுங்க.
இங்கே வாருங்க, இங்கே அப்படியா இருக்கு. ஆண்டவன் கொடுத்தது ஆத்தாத்தோ அங்கே அங்கே அப்படி அப்படியே இருக்கு.
இதை பார்த்துக்கிட்டு அடிக்கிறியா?
இதுக்கு வாசிக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? ஆமா.
இப்போ பூரா அங்கங்கே அப்போ அப்படியே தான் இருக்கேன்.
அதுக்கு தானே அடிக்க முடியும்.
ம்.
இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிறேன்.
ஓ பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்க கிளிப்பியா நீ?
பேக்கில் கொண்டு வைக்கிறேங்கிற.
அவனாடா நீ?
உங்களை பார்க்கையில ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன
என்னங்க 2025 இப்படி ஒரு பெண்மணியா?
ஏன் இருக்கப்படாதா?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, ஆஹா, 4 குணமும் நிறைஞ்சிருக்கு.
இருக்கு, ரெண்டு கட்டப்பையில் வச்சிருக்கேன்.
வியாபாரத்துக்கா?
நிறைஞ்சிருக்கு.
வியாபாரத்துக்கா?
ஆ ம்
மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு இன்னும் இந்த பாருங்க, ஒரு சேலை கட்ட தெரியல, ஒரு பூ நெத்தியில் ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு பொட்டு பூ வைக்க தெரியல.
ம் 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 எனக்கு தான்.
ஆமாம், அங்கே அங்கே இப்போ தெரியலை. நீங்கள் பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க.
ம் ம் யாரு? நான் முகர கடை பாரு.
நீங்கள் ம்
நான் எந்த வெளிநாடு, நான் லோக்கல் தான்.
பொய் சொல்லாதீங்க. நம்ம ஊரில் அந்த கலரில் பெண்கள் ஏது?
இப்போ இந்த அண்ணானே, நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்கார பிள்ளை.
டூர் வந்திருக்கீங்களா வெளிநாட்டிலேருந்து?
ஏ லூஸ் பக்கி, நாடகத்துக்கு வந்திருக்கேன்னா டூர் வந்திருக்கியா?
சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
ஆடா ஆ
ஏங்க நீங்கள்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ பீய திங்கிறேன், வேணுமா?
கருமம்.
முகர கடை டிஃபன் பாக்ஸில் எடுத்து வந்து தரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? எல்லாரும் தின்னு தொலைக்கிறது தான் நானும் தின்னு தொலைக்கிறேன். அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதில் என்ன இவ்வளோ கடுப்பாக சொல்கிறீங்களே ஏன்?
அப்புறம் நீ ஏட்டிக்கு போட்டிக்கு முந்தா பேசுனா அப்புறம் எரிச்ச பார்த்துக்க. ஆமாம்.
சரி சரி, கோவப்படாமல். கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்குது. ஏங்க உங்களை என்ன பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சுதான் பெத்த.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு.
எந்த ஊர்ல போய்?
மூணாறுல.
ஆமா, எவ்வளவு வாங்குறாங்க?
3000. ஏய் ஆளு பேர் முகர கடை கல்யாணம் செஞ்சு தான் பார்த்தாங்க.
அது ஏங்க இப்படி கடுப்பாவே பேசுறிய?
அப்புறம் நீ ஏட்டிக்கு போட்டிக்கு இருந்தா பேசினா அப்புறம் எரிச்ச பார்த்துக்காமா.
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்
ஆள் அந்த கலர் இருக்கிய,
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறது தெரியும் சட சடன்னு. மொகர கடையை பாரு, மொகர.
ஏன் இப்படி கோபமாவே பேசுறிய?
அப்புறம் நீ அப்ப இருந்து பார்க்குற உண்மை எடுக்கு மூணையா வச்சிருந்தா அப்புறம் எரிச்ச வராதா?
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
போலும்பா மூடு பணி வரும்ச்சது.
நானும் எத்தனை பெண்களை பார்த்திருக்கேன்.
அது தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னா அதுக்கு அர்த்தம் வேறடி.
அட ரோட்டில் கோயில வரையில பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்திருந்தாலும் இந்த ஐயாவட்டி மேடையில, அதுவும் இப்பத்தான் இந்த மேடையில தான் இப்ப தாண்டி இப்படி பார்க்கிறேன்.
என்ன எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய.
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு என்னை தூக்கும் போதே அங்கிருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை.
அப்படின்னா
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா? ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன் நான் சொல்ல போறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
இப்படியே வரைக்கும்னா ஒன்றுன்னா பல்ல கடிச்சு விடுங்கய்யோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு மாமா எரிச்ச
சரி, கோவப்படாம உங்களையெல்லாம் எவன் ஒருவன் தொட்டு தாலி கட்டுகின்றானோ அவனெல்லாம் சீக்கிரமே கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வராங்க, செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடிக்க பிடிவேன், நக்க பிடிவேன், முண்டை பயலுக வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு தாசா வாசம் இருக்காதா?
ஆமா,
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். அந்த அமிர்தா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் இல்லை.
தண்ணி மேலே ஒரு சும்மா இருந்துக்க.
ஏ இவ்வளவு கோபக்கார பிள்ளையா இருக்கா, தெரியாம பேசிட்டேன்டி. ஏங்க ஒரு சந்தேகம், அம்மன் கோவில்ல இருக்கும்ல அம்மன் சிலை, அந்த தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்கும் உங்களை பார்க்கையில.
ம் என்ன?
இவ்வளவு அழகா இருக்கும், உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு கிடக்குறாங்க பேசாம.
நான் ஜலமா இருந்து என்ன பண்ண?
ஏன் என்ன?
மணியாட்டுற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில் ஒடிச்சிட்டு மணி மணி படுத்துருந்தானா மஜிரா வழங்கு. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா? நானும் நாக்கு போடுறேன் நாக்கு போடுறேங்கிற மாட்டேங்கிறேன். நாக்கு போட்டால் சலப்பு சலப்புன்னு சத்தம் வந்துடுமா, பிள்ளைங்க பொங்கச்சோறு அங்கே வந்துடுவாங்களா. நாக்கே போடாமல் வெறும் மணியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறியா தெரியுமா?
ஏங்க இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல ஓட்டு ஒரு பக்கமா மறைச்சிக்கிட்டு தான் இந்த ஐயாவட்டி மேடையில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ம்
அப்புட்டு நடிப்பா நம்ப முடியலையே.
ஆமாம் துரை, நம்பிச்சு ஆகணும் துரை.
திறந்தே கிடக்கு 10 மணில இருந்து இவ வேற.
உள்ள அழுகிறேன்.
வெளியே சிறைக்கு சிரிக்கி சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல.
நிப்பாட்டி உன் நடிப்ப. நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்க.
ம் ம் ம்
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க அவளுக்கு.
நான் தட்டி விட்டேன்.
எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே திறமையான ஒரு நடிகர் யாருன்னா அது ஹரிஹரன் தான்.
ம்
அந்த வேஷம் செய்யறதெல்லாம் பெருசு இல்லை, அந்த கேரக்டரு அது பொருந்தணும் முதல்ல,
ம் ம்
சரியா?
ம்
அந்த வகையில் நீங்கள் இப்போ ஒரு வேஷம் போட்டிருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் கூட பெண்ணா ஆனான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
வா போயிட்டு வருவான்.
அந்த தினமும் அந்த கன்றாவியை பார்க்கணுமாக்கும்.
நீ தான் ஆசைப்படுற.
என்ன தினமும் இந்த கருவ தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கியா?
என்ன ஆமாம் வரிசையா போனா அது சரி.
ம்
உங்களுடைய அந்த வகையில் நீங்கள் ஒரு சிறந்த ஒரு கலைஞர்.
ம்
ஆமாம், எங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்குது. அதே சமயம் இவ்வளவு பட்டங்களுக்கு சொந்தக்காரி நீங்கள், உங்கள் மனசுக்குள்ள இவ்வளவு வேதனை இருக்கே.
ம் இருக்குல்ல, அவ்வளவு வேதனை இருக்குல்ல.
உள்ள அழுகிறேன் மறுபடியும் இறங்கி பார்த்தேன்.
எத்தனை வட்டம் அழுவடி.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உன்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்க நேரம் கொஞ்சம்
நிப்பாட்டி விளக்க கொண்டு எதிரடி வைக்கிற.
ஏற்கனவே
வெளிச்சமா இருக்கட்டும்.
உங்க கதையை கேட்டா மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க.
நீ ஏன் கஷ்டப்படுற?
நானும் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன், அதனாலதான் என் கஷ்டம், உங்க கஷ்டம் என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி இறக வச்சு சொரியலாம், அது காதுக்கு.
ம் வாஸ்தவம் தானே. ஓ ம்
ஒரு மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, விரலை வச்சு சொரியலாம், அது மூக்குக்கு.
உண்மைதானே.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
வா,
ஒரு காது அரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், அது காதுக்கு. அதே ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம், அது மூக்குக்கு. உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்காங்க கூட
நீ மூடு பாணி அக்கா கொஞ்சம் குழந்தை போதும். நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன், நக்கல் பண்ணுறான் மத்தியில்.
எது
காது அரைச்சா கோழி இறக்கட்டு குடையலாமா? அது காதுக்கா. மூக்கு அரைச்சா விரல விட்டு சொல்லலாம், இது மூக்குக்கு. அப்ப இதுக்கு பழைய கட்டை விளக்கு மாற எடுத்து ஒற்றை எடுத்து
இங்க வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஊர் கெட்டு போய் கிடக்கு,
என்ன முடக்கு முடக்குன்னு சொல்லிட்டு.
பச்சை பிள்ளைகளை கூட விட மாட்டேங்கிறாங்க. நீங்க ஒரு பருவமங்கை, ஆள் அம்சமா இருக்கீங்க, சுமாரா இருந்தாவே நம்மளால விட மாட்டாங்க, இவ்வளவு சூப்பரா வேற இருக்கீங்க. என்ன தைரியத்துல தனியா வந்திருக்கீங்க?
தனியா ஒன்றும் நான் வரல, எங்க குரூப்போட தான் வந்திருக்கேன்.
எங்க உங்க குரூப்ஸ்?
கூப்பிட இந்த நாடக கோஷ்டி படுக்க மாட்டாங்களே, அதனால உங்ககிட்ட ஒரு பிரச்சனை.
தண்ணியை போட்டு படுத்துறாங்களா?
அவசரத்துல வர முடியலடி. எப்படி இருக்க?
ஆமா,
ஆயிடுச்சலாம்.
ஓ, நீ ஐட்டா நீங்க சொன்ன கதைதான். இதே நினப்புல போய்
என்னமோ நடக்க போகுது. அடி அடி அடிச்சு கையடிச்ச மணியும் வேற வேற என்ன செய்ய முடியும்? நினைச்சு நினைச்சு கையடிக்க
ஏ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்ன இருக்கு. ஆமா, எங்கேயோ போறீங்களே, எங்க போறீங்க?
ஏ என்னம்மா அவ்வளோ வருத்தமா இருக்கா?
எதுக்கு? அதெல்லாம் ஒருத்தவங்களா இல்ல, காட்டுக்கு போறீங்களாமே?
ஒரு டூம் இல்லையா?
ஆமா, தினைக்காடு காவலுக்கு போறோம்.
ஏய், நானும் தனக்கு அட என்னடா சீட்டு கொடுக்கணும்னாட்ட சும்மா அதுக்கு தட்டிட்டு கிடக்க.
ஹலோ, அவர் ஹோட்டல்ல வடை தட்டி போட்டாச்சும் காப்பாத்திர மாட்டாரு.
தினைக்காடு காவலுக்கு போற முடியே.
அம்மாட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
நீ தினைக்காடு கொல்லையா?
வாரப்பா, நான் தெனக்காடு பார்த்ததே இல்லை.
என்னடி சொல்ற?
ஏமா
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படிதான் போயிருக்கேன்.
இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க?
போய் புண்ணியம் முள்ளு குத்துனதா மிச்சம்.
ஏய், நீ மைண்டு வாய்ஸ் நினச்சி மைக்கில் பேசுகிற.
என்னடா கொத்துது இல்ல?
அப்படியா? I am very very sorry.
Thank you. Mummy is coming.
Thanjavur உரிமை மேளம் தாளகோட்டி பாடி கும்பகோணம் கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் தாளகோட்டி பாடி வரும்.
அழகுடா வந்து
பஞ்ச போகோ காவேரி வாய்ந்து விளையோ சோழபுரம் கஞ்சி பானை சமைச்சு வரும் ஆறு கேட்கோ பாட்டு வரும்.
ஏய்
பள்ளி விழுந்த கிழவனையும் சொல்லு அழுந்த சுதி சேரும். மாத்து பாட்டுக்கெல்லாம் பக்குவாமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் சிலம்பாட்டம். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கோட்டி பாடி. ஆத்தி நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
அம்மா
என்னடி நல்லா இருக்கியா?
இருக்கேன் என்னத்தையோ.
நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்ப நான் நல்லாவே இல்லை.
தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு.
எங்க அப்பா இருக்குன்னா நல்லா தாண்டி இருக்கும்.
உங்க அப்பா அதுல விட்டு கூட இதுல விட்டு கூட குடஞ்சிருத்துரி.
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, இல்ல புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்து நடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்ப நடி புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருக்கும் புள்ளி ரங்கம்மா, பார்த்துக்கிட்டே பின்னாடி புள்ளி ரங்கம்மா,
பார்த்தாலும் பார்த்தே நடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்ப நடி புள்ள இறங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளி ரங்கம்மா, பார்த்துக்கிட்டே பின்னாடி புள்ளி ரங்கம்மா.
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக பள்ளி கூட புள்ள இறங்குமா. காக்கா
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்கம்மா, வெள்ளக்கா கவலை கூட புள்ளி ரங்கம்மா.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக பள்ளி கூட புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்கம்மா, வெள்ளக்கா கவலை கூட புள்ளி ரங்கம்மா.
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ரங்கம்மா
அடியே
புள்ளி ரங்கம்மா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஆசைன்னு பாருங்க. மோகன்தாஸுக்கு இப்படி ஒரு ஆசையா?
போட்டோ எடுத்துட்டியாடா? சிரிச்ச முகமா இருக்கா ராணி?
என்ன பல்லு இல்லை, ஒரு 4 பல்லு கட்டியிருக்கலாம்.
போ, போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க.
ஏய்
போட்டோ எடுக்க கூப்பிடுறேன்.
ஏடி உனக்கெல்லாம் கொஞ்சம் வெக்கமான சூடு சொன்ன கடி. எரும மாடு, எரும மாடு.
எரும மாடு, எரும மாடு.
ஆம்பளைங்க அப்படி அசிங்கமா பண்ற, சீ வெக்கமா இல்ல?
அசிங்கமாலாம் உடம்பெல்லாம் அழகா பண்ணனாலதான் போட்டோ எடுத்தேன். நீ போய் உட்காந்து பாரு.
ஏய் போடி அங்க.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
எரும மாடு பொம்பளையா நீலா? கீழே குனிஞ்சு பாரு.
டே அங்க எங்க பாக்குற? உனக்கு கீழே பாரு,
எனக்கு நானே பார்க்கறது
பார்த்து தொலைடி.
கன்றாங்களா சாமி.
ஐயோ சாமி,
வாங்க ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம்.
சீ, எதை மூடணுமோ அதை மூடிடாத, முகத்தை மூடுறிய வெக்கமா இல்ல உனக்கு?
ரொம்ப வெக்கப்படுவேன்.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவன் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்வாங்க? சீ, முழிக்காத.
என் மூஞ்சில முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாடி, மரியாதையா போயிரு, அப்புறம் கொளுத்திடுவேன்.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது.
கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய
போ முதல்ல.
யாரா வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
மரியாதையா வண்டி எடுத்துட்டு போகலன்னா உன் வண்டியை நான் கொளுத்திடுவேன். போடா,
சொல்லிக்கிட்டே இருக்கடி.
வாங்க அக்கா வாங்க.
வாரண்டா, 5:30 மணிக்கு வாரண்டா, போங்கடா.
பழைய பேப்பர்.
நான் போங்க வாய.
ஆலோலம் ஆலோலமே.